ஒரு டச்சடு கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னாலே நான் வாரேன் முத்தம்மா.
ஓரட்ட சட கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னால நான் வாரேன் வாரேன்.
உகாதோர லோலாக்கு முத்தம்மா, அது சேதாரம் பண்ணுதடி முத்தம்மா.
ஓகாதோர லோலாக்கு முத்தம்மா, அட சேதாரம் பண்ணுதடி குத்தம்மா.
நான் ஆட ஆட என் தங்கம் எப்படி வாசிக்குது பத்தியெல்லாம். பொட்டைக்காருக்கு பொறாம, அண்ணன் இல்லை அதனால பொறாம தான்.
ஓரட்ட சட கூப்பிடுது முத்தம்மா. என்னால முடியலடா. ஆனா உலகத்திலே இது மாதிரி ஒரு ஜோடிய ஓரட்ட சட கூப்பிடுது முத்தம்மா.
மாமாவும் பொண்ணு இல்ல, எனக்கு என்ன சந்தேகம்னா நான் தானே ஆடிக்கிட்டேன், அதுக்குள்ள பப்புனு வந்துட்டாரே.
என்ன அது கன்னம் கருகிலியா?
என்னவா இருக்கும்?
பாட்டு போட்டிருக்காங்க, பாடணுமா?
அது நீங்க தான் எழுதுனீங்களா? ஆ, ஊர்க்காரங்களா? என்ன எழுதுனீங்க நீங்களே சொல்லியிருங்களே, புரியவே இல்லைங்க.
இது என்ன அது கன்னம் கருகிலினா என்ன அது? ஓ எஸ் பால்ராஜ் ராமலிங்கம் அவர்கள் இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனக்கா
நான் தானா? அச்சிச்சோ, அங்கேயா?
முத்துக்குமுத்தாக பண்ணதுக்கா இந்த பாடலை பாராட்டி, முத்துக்குமுத்தாக பாடலை பாராட்டி எஸ் பால்ராம் ராமலிங்கம் அவர்கள் எனக்காக நூறுரூவா கொடுத்த அண்ணா அவர்கள் நன்றினே நன்றினே.
முத்துக்கு முத்தாக. ஐயோ என்ன அப்புறம் குழப்பறீ. ஆமா ஆமா ஆமா, எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தானே வரப்போகுது. எனக்கு வந்தானே உனக்கு வந்தானே எல்லாம் ஒன்று தானே.
ம்
ஆனா மச்சான ஒரு பார்வை பார்த்துக்கையே,
மச்சான்னு சொல்லும் போதெல்லாம் என் கவட்டையில கட்டெரும்பு கடிச்ச மாதிரி இருக்கு.
பார்த்து வேற எதுவும் பிடிக்க போடாம.
சி
மாமாவும் பொண்ணு கொடு
யாருக்குமா இவர்கிட்ட கொடுத்துட்டா?
It's me.
ஆனா வரலாறு
மாமாவும் உனக்கு பொறாம
வேற. ஆனா வரலாறு காணாத கூட்டம் வரும் உங்க கல்யாணத்துக்கு இந்த கப்ளிங் மண்டைய பார்க்க.
என்ன? அந்த மண்டையை பார்க்கும் போதா? இந்தா, இந்தா வரேன்.
லா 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 லா. அண்ணே வந்தோடனே அளந்து பாத்தியே என்னண்ணே?
நம்ம கோயில் செவர் எப்படி இருக்குண்ணா, முத முத சாமியை கும்பிட்டு தான் எந்த ஒரு போரும் போடுவேன்.
சாமி சாமியை கும்பிடணும்னா சாமியை தனியா கும்பிடணும், என்ன எதுக்கா கும்பிடுற?
எத்தனை இன்ச்சு எத்தனை அடினே?
ஆனால் அருமையான ஒம்பளை.
என்ன
ஆனால் குனிஞ்சுக்கிட்டு அடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
என்னதுங்க? எதா இருந்தாலும் முழுசா சொல்லு, எனக்கு பயந்து வருது.
ஏன்னா குனிஞ்சு கப்ளிங்க வெற இப்போ தானே வெல்டிங் வச்சுருக்கேன்.
ஏ ஊர் ஊரா அந்த பேர் பரவிருச்சியா?
ஏய் வண்டி இன்னும் மூணு மாதம் எப்சி போல. ஆனால் ஓனர் சாவியை கொண்டு போயிட்டு அப்போ சாவியை பற்ற வைக்க கொடுத்துருக்கேன்.
எந்த சாவி? சாவி இல்லாம தான் வந்திருக்கீங்களா?
என்ன நாடகம்?
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய வலிக்கு காத்தில விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டில வந்தது சாமி சாமி சாமி.
சாமி
ஏ சாராயத்தை ஊத்து ஜன்னால தாப்பா, ஏ சாராயத்தை ஊத்து ஜன்னால தாஞ்சா, ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா.
சாராயத்தை ஊத்து தன்னால தான் சாத்து.
எங்க அண்ணே, அதனாலதான் வருத்தப்படுறான்.
அவனுக்கு ஒரு கால் கிலோ கொடுக்கலாமா? கொஞ்சம்
என்னது அண்ணனுக்கு போய் யாராவது காய்க்கில கொடுப்பாங்களா? முழுசா அண்ணனுக்கு தான்.
நிறைய பேர் அப்படித்தான் கூட்டிகிட்டு ஓடிட்டு, ஒருத்தன் மானாமலேருந்து கோயம்புத்தூருக்கு பிள்ளைய கூப்பிட்டு போயிட்டேன்.
சரி.
அப்புறம் அவன் அப்பா போன அடிச்சு செரு பிஞ்சு போகும், அது உனக்கு பெரியத்த மக வேணும்டான்னு அவன் சொல்லிட்டேன்.
ம்.
முழுகாமல் இருக்குப்பா, வளகாப்புக்கு வரும்போது வீட்டில் விட்டுருப்பான்ட்டேன்.
அப்ப குழந்தை பிறந்தா என்ன முறை சொல்லி கூப்பிடும்?
ஏ முறை இல்லாமல் நாட்டில் நடக்குது.
மாமானை கூப்பிடுமா? அப்பா என்னையா முறை இல்லாம நடக்குது? என்ன எங்க அண்ணனை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா? நாங்க எஜுகேட்டட் ஃபேமிலி, கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டோம்.
ரொம்ப முக்கிட்டு பேசாத, சிறுநீர் தெரிச்சு போகும்.
யாருக்கு தெரிக்குது? தெரிக்கிற தெரிக்கிற அளவுக்கா இருக்குது.
மச்சான் மச்சான் இன்னைக்காவது என் தங்கச்சியை நல்லா கட்டி பிடிப்பீங்களா மச்சான்?
என்னப்பா
ஏன் எங்க அண்ணனை எப்படி வளர்த்து வச்சிருக்கேன்னு.
நான் போய் திண்டுக்கல்ல மாத்திரை ஓட்டு வரவா?
மாத்திரை ஏ எதுக்கே மாத்திரை போடுற?
எத்தனை மாத்திரை மச்சான்?
கட்டி பிடிக்கிறதுக்கெல்லாமா மாத்திரை போடுவாங்க?
இல்லை மூளை பவுத்துறோம் அதுக்காக.
யாருக்கு? உங்களுக்கா?
ஏ ஜெயா, நான் மட்டும் ஒத்தையில நிற்கிறேன்னு நினைக்காத.
என்னங்க ராதா? ஏ
மாத்திரை போட்டு தான் நிக்கிறான்.
ஏ அதே மாதிரி நானும் ஒத்தாள நிக்கிறேன்னு நினைக்காத. எங்கத்தா நம்ம பொம்பளை வர்க்கத்தெல்லாம் காணா. அந்த உட்காந்துருக்கு. அந்த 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 கையை தூக்குது. தூக்குங்கத்தா, எனக்காக நம்ம வர்க்கம்ல கையை தூக்குங்க பாப்போம்.
புருஷங்க வளப்பு சரியில்லை.
புருஷங்க வளர்ப்பு சரியில்லையா?
இவ்வளோ கூட்டத்தில் பொம்பளை எவ்வளோ ரப்பு எடுத்து நீ கை தூக்குவ?
பெத்தவங்க வளர்ப்பு தானே சரியில்லைப்பா, நீ புருஷன் வளர்ப்பு சரியில்லைங்கிற.
யார் யார் புருஷங்கிட்டே ஊமை குத்து வாங்குறியோ தூக்கல. ஆனால் ஏன் ஆண் ஒர்க்கு அப்படி கிடையாது.
ஆ வேற எப்படி?
ரெண்டு பேரும் சட்டியை கலட்டி எறிங்கப்பா, அதில் வாடி எடுத்து செத்து போவேன்.
ஏத்தா ஏத்தா எல்லாம் கையை தூக்குங்கத்தா பாப்போம். கையை தூக்குங்கத்தா, நல்லா தான் தூக்குங்கத்தா. என்னத்தா ரெண்டு பேருக்கு மேல தூக்க மாட்டேங்கிறீங்க?
கையை தூக்குனேன்னா காசை வெட்டி போட்டு மடப்புரம் காலி போயிடல. ஏன்னா ஆண் வர்க்கம் பூரா பாரு, காலை தூக்கு.
என் பெருக்கு பெண் வர்க்கம் புள்ள கை தட்டு, கை தட்டுதா தடுதா தடுதா தடுதா.
ஏ
பாரியா பாரியா, எனக்கு எப்படி கூட்டம் இருக்கு பாரியா பாரியா பாரியா.
அப்படியே வந்து இவ்வளோ கற்பழிச்சிட்டு போ.
ஏய், யார கற்பழிக்க சொல்ற?
பாரு, நீக்கரோட மோசமா இருப்பேன்.
நான் கொண்டே புடியே பாத்துக்க.
அவனால முடியாட்டாலும் கம்பியை தூக்கிட்டு வர
நீங்க கற்பழிக்கிற வரைக்கும் என் கை நான் புளியங்கா பறிச்சிட்டு இருக்குமா? இங்க பாரு, நான் கராத்தேல கம் கும்லாம் பழகி
பாரு. அந்த அண்ணன் கற்பழின்னு சொன்னா காப்பா காட்ட போறாப்புல பாரு.
கும் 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 பழகிருக்கேன், சும்மா இல்ல.
இவ பூரா உன் லைனுக்கு தேவை வரிசையில் இருக்கா பாரு. அண்ணே உனக்கு எழுபதாவது டோக்கன் ஏறு.
வரிசையில் உட்காந்து என்ன பண்ண போறாங்க?